ஓம் முருகா வெற்றிவேன் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே உன்னை காப்பாற்றவே உன் அப்பா நான் வந்துள்ளேன் என்னை நிராகரிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்குமே ஏன் இந்த ஆவேசம் முன்னிடம் நீ சந்திக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் நான் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயா என்னை நினைத்தாலே உன் கண்முன்ன நான் தோன்றுவேன் அப்படி இருக்கையில் நீ அழைக்கும் பொழுது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கின்றது புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் நீ செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று உனக்கு புலப்படும் புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும் மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும் உன்னிடம் உன் அப்பா உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன் எனவே நீ எதற்காகவும் கலங்க தேவையில்லை உலகத்தில் என்ன மாறினாலும் என்ன நகன்றாலும் நான் உன்னை விட்டு அகல மாட்டேன் எப்பொழுதும் உன்னில் இருப்பேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் உன்னை சுற்றி உள்ளவர்கள் சிலர் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று அழுகின்றாய் அழுகாதே அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும் என்று விட்டுவிடு அவர்களின் ஆட்டம் முடிந்ததும் என்னுடைய உன்னை வைத்தே நான் ஆரம்பிப்பேன் எனவே மற்றவர்களுக்காக நீ யோசிப்பதையும் அழுவதையும் இன்றோடு நிறுத்தி கொள் தங்கமே மற்றவர்களிடம் இருந்தே எதையுமே எதிர்பார்க்காதேன் நீ மற்றவர்களின் அன்பிற்காக ஏங்குகின்றாய் கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய் உன் மனக்குமுறல் அழுகை அனைத்தையும் நான் அறிவேன் நான் இருக்கும் பொழுது இனி நீ எதற்காகவும் அழ வேண்டாம் உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் என் மீது முழுமையாக நம்பிக்கைவே நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறும் பாலைவனமாய் இருந்த உன்னுடைய வாழ்க்கை சோலைவனமாய் மாற உள்ளது எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை நீ வெறுத்து இருக்கின்றாய் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதாய் இருக்கின்றது என்று புலம்புகின்றாய் வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்த்தான் அனைவரும் இருக்கின்றார்கள் என்று வருத்தம் கொள்ளாதே நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது நிச்சயம் அது உன் கையில் வந்து சேரும் நீ எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாய் அமைய நீ எல்லா சந்தோஷங்களையும் பார்க்கும்படி உன் அப்பா நான் செய்வேன் ஓ முருகா முருகாச்சி முருகா